ஜூன் 22ஆம் தேதி மதுரையில பாண்டி கோயில் பக்கத்துல அருகில அம்மா திடல், அந்த கிரவுண்ட்ல முருக பக்தர் மாநாடு மிக பிரமாண்டமான அளவுல அந்த மாநாடு அமையறதுக்கான தமிழ்நாடு முழுவதுமே இந்து இயக்கங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. Hindu Munnani மற்ற பல்வேறு இந்து இயக்கங்கள்லாம் சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கோம். சில அரசியல் தலைவர்கள்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு பதில் எதிர்பார்க்கிறோம், என்ன கிடைக்கும். குறிப்பா நம்ம முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பிச்சிருக்கோம். நீங்க வந்து எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், உங்களை நேராக சந்திச்சு அழைப்பு சொல்லியிருக்கோம். இன்னும் அந்த எந்த தகவலும் அங்கிருந்து நமக்கு வரல. நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் சேகர் பாபு அவர்கள் தொடர்ந்து இது சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு, இதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படி அவர் ஒரு பயத்தின் மீது உளறிக் கொண்டிருக்கின்றார். அவங்க பழனியில மாநாடு நடத்தினாங்க. அது ஒரு திமுக கட்சியினுடைய மாநாடு மாதிரிதான் இருந்தது. அதற்கு இந்த அரசாங்கம் போலீஸ் அதிகாரிகள் அனுமதி கொடுத்திருந்தாங்க. இன்னும் எங்கெல்லாமும் நடத்துறேன்னு சொல்றாங்க. நமக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு கட்சியில இருந்துட்டு கடவுள் இல்லைங்கிற ஒரு ஆட்சி செய்யக்கூடிய நபர்கள் நாங்க பெரிய மாநாடு நடத்துறோம், இதை விட பிரமாதமா நடத்த போறோம், ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து 7 நாளைக்கு எங்க மாநாடு பெருசா நடத்த போறோம், இனிமேல் யாரும் நடத்தக்கூடிய மாநாடு இதை விட பெருசா இருக்காது, திரும்ப நாங்க தான் நடத்தணும் அப்படி நம்முடைய சேகர் பாபு அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நாம நடத்துறோம் அப்படின்னு சொன்னா ஏன் இவ்வளவு பயந்து இப்படி வளர்றாருன்னு தெரியல. யாராவது மாநாடு நடத்த வேண்டாம்னு சொன்னா எதுக்கு சொல்றாங்கன்னு தெரியல. இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்கு. குறிப்பா சென்னிமலையில ஆரம்பிச்சு திருப்பரங்குன்றத்துல ஒரு மையம் கொண்டு இப்ப மதுரையில வந்து ஒரு முடிவுரைய இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு முடிவுரை எழுதப்படுகின்றது அப்படிதான் இன்னைக்கு மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்குது. அந்த கட்சியில கடவுள் நம்பிக்கை இல்லாத கூட்டணி கட்சியெல்லாம் இதை எதிர்க்கிறாங்க. இது எதிர்க்கிறனாலதான் நமக்கு இன்னும் பலம் கூடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு பந்தை அடித்தா எப்படி அடிக்க அடிக்க உயருதோ அந்த மாதிரி இவங்க எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்க இந்த செய்தியானது மக்கள் நாம் எப்படியாவது பார்க்க போகணும்னு சிங்கப்பூர், மலேசியா இப்படி பல்வேறு நாடுகள்ல இருந்து வர்றதுக்கான ஒரு முயற்சி நடைபெற்றது. இன்னைக்கு 6 படையிலிருந்து இந்த வேல் எடுத்து அங்க நாளைக்கு பிரதிஷ்டை செய்வதற்கான ஒரு முயற்சி செஞ்சிருக்கின்றோம். அங்கே 10 நாளைக்கு அருள்காட்சி ஆறு படையில் வந்து எப்படி ஆறு படை இருக்குதோ அது மாதிரி மாதிரி செய்து அங்க வழிபடுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதற்கு காவல்துறை எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு நிறுத்தப்பட்டது. நாம் அதை நீதிமன்றம் சென்று இன்னைக்கு நீதிமன்றமானது இன்றைக்கு 2:30 மணி அளவுல எந்த வேலையும் நிறுத்தக்கூடாது, உடனடியாக வேலை செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்குது. ஆறு படையிலிருந்து இன்னைக்கு வேல் அங்க கொண்டு செல்றோம். அங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டு மக்கள் வழிபாடு நடத்தி கொண்டு இந்த மாநாடு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய திருப்பு முனையாக அமையும். எப்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக பார்வதி வேல் கொடுத்தார்களோ, இந்த நாட்டில் அக்கிரமத்தையும் அநியாயத்தை அழிப்பதற்கு இந்த வேல் பயன்படும் என்று இந்து முன்னணி இந்து மக்கள் நம்புகின்றோம். நீங்க தான்.